சிங்கம்னு சொன்னா அது ஒரு கெத்து, மாடுன்னு சொன்னா அது வெத்து. நம்ம பேர் என்பதுதான் நம்முடைய அடையாளம், நம்முடைய பேர் என்பதுதான் நம்முடைய முகவரி. நீங்க டி ராஜேந்தர் படம் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல என்னென்னமோ பேரா வந்துட்டு இருக்கும். சூப்பர் ஸ்டார் 73 வயசானாலும் இன்னைக்கும் அவர் தான் சூப்பர் ஸ்டாரா இருக்கார். ஆனா பேர்ல அவருடைய பேரே கிடையாது. ஒரு ஐயங்கார் குடும்பத்தின் பெயர் இஸ்லாமிய குடும்பத்தில் இருந்து வந்திருக்கிறது என்றால் ரெண்டு பேரையும் விட்டுறக்கூடாதுன்னு தியாக மூர்த்தின்னு ரெண்டு பேர் பேரில் இருந்தும் எடுத்து தன்னுடைய மகனுக்கு பெயராக வைத்திருக்கிறார். இன்னைக்கு பேரு நியூமராலஜிக்காரர் என்ன சொல்றாரோ அதான் நம்ம பிள்ளைக்கு பேர். காலண்டர் கிளிடா ஞாயிறா உன் பேர் இன்னைக்கு ஞாயிறு, அவ்வளவுதான். அப்படி பேர் வச்சிருந்திருக்காங்க பழங்குடி மக்கள். வேண்டாம்னு யாராவது பிள்ளைங்களுக்கு பேர் வைப்பாங்களாங்க?
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க சாலமன் பாப்பையா ஐயா அவர்களோட சேலம் பக்கத்துல ஒரு பட்டிமன்றம் போயிருந்தோம். பட்டிமன்றம் முடிஞ்ச உடனே ஒரு சைவ உணவகம், நல்ல அருமையான ஒரு உணவகம், அங்க சாப்பிட்டுட்டு இருந்தோம். பெரியவங்களாம் அந்த பக்கம் உட்கார்ந்துருந்தாங்க. நாங்க பேச்சாளர்கள் 4-5 பேர் பெண்கள்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்ப இந்த அடதோசைன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, நம்ம பக்கத்துல அதுக்கு வடகறி கொடுப்பாங்க. எங்க ஊர்ல எல்லாம் தேங்காய் சட்னி தான் வச்சு சாப்பிடுவோம். ஆனா அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு சின்ன வாழை இலையில வெண்ணெய் வச்சு கொடுத்தாங்க. அந்த வெண்ணெய் அவ்வளவு சுவையா இருந்தது. நான் அதை வேகமா எடுத்து சாப்பிட்டுட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் அந்த அம்மா இன்னொரு அக்கா வந்து கொடுத்தாங்க. 3 தடவையும் வந்து எனக்கு கொடுத்தாங்க. அதை நான் என்னென்ன காலி பண்றேனோ அதெல்லாம் எனக்கு மட்டும் ஸ்பெஷலா கவனிச்சாங்க. நாங்க 4 பேர் இருக்கிறோம். உடனே என்ன உன்னை மட்டும் இந்த அம்மா ரொம்ப ஸ்பெஷலா கவனிக்கிறாங்க, உனக்கு வேண்டப்பட்டவங்களா அப்படின்னு என் கூட இருக்கிறவங்க என்னை கிண்டல் பண்ணிட்டே இருந்தாங்க. கை கழுவ போகும்போது திரும்ப அந்த அம்மா என்னை கிராஸ் பண்ணாங்க. நான் கூப்பிட்டு கேட்டேன், அம்மா உங்க பேர் என்ன அப்படின்னு. பாஞ்சாலி அப்படின்னு சொன்னாங்க. என் கூட வந்த பேச்சாளர்கள் அப்படியே அதிர்ந்து போய் நின்றார்கள். ஏனென்றால் எங்க அம்மா பேர் பாஞ்சாலி. எங்க அம்மா பேர் வச்ச ஒருத்தங்க எங்க அம்மா என்னை எப்படி கவனிப்பாங்களோ அப்படியே கவனிக்கிறாங்க. இது நடந்த சம்பவம். என் கூட நீங்க வந்தவங்க கிட்ட கூட கேட்கலாம். அதே மாதிரி 2016 ஆகஸ்ட் 14ஆம் தேதி நா முத்துக்குமார் இறந்து போயிடுறாரு. அது தொலைக்காட்சியில அவரை பத்தி ஃபுல்லா ஓடுது. அவர் மயானக்கரை போகிற வரைக்கும் அது லைவ்ல போயிட்டே இருக்குது. நம்ம சமகாலத்தில் நம்மை ரொம்ப வசீகரித்த ஒரு கவிஞன் அப்படின்னா நா முத்துக்குமார் தான். நம்ம அப்பா தாத்தா காலத்துல கண்ணதாசன் இருந்திருக்கலாம், அதற்கடுத்து வைரமுத்து இருந்தார், அதுக்கடுத்து ஒரே ஒரு கவிஞனா நம்மளை ரொம்ப அட்ராக்ட் பண்ணவர்னா நா முத்துக்குமார் தான். அதனால அது ஃபுல்லா நான் பார்த்துட்டு இருக்கேன். மறுநாள் தஞ்சாவூர்ல வாக்கர்ஸ் கிளப்ல சுகி சிவம் ஐயாவோட ஒரு பட்டிமன்றம் இருக்குது. சாயந்தரம் நைட் ஒரு 7-8 மணிக்கு காலையில நிகழ்ச்சிங்கிறதுனால பஸ் ஏறுறதுக்காக SCTC bus Rajapalayam bus ஸ்டாண்டுல ஏற போறேன். மறுநாள் காலையில பட்டிமன்றம், மத்தியானத்துக்கு மேல முடிச்சு திரும்ப வருவோம். அந்த கண்டக்டர்கிட்ட என் வீட்டுக்காரர் கேட்கிறார், இதே பஸ் நாளைக்கு திரும்ப எப்ப கிளம்பும், நீங்க வேணா ஒரு போன் அடிச்சுக்கோ, நீ அவருக்கு இதே பஸ்ல கூட நாளைக்கு ரிட்டர்ன் வந்துடலாம்ல, அவர்கிட்ட நம்பர் வாங்கிக்கோ அப்படிங்கிறார். உடனே சார் உங்க நம்பர் கொடுங்கன்னு வாங்கிட்டு உங்க பேர் என்ன சாருங்கிறேன். அந்த கண்டக்டர் முத்துக்குமார் அப்படின்றார்.
சத்தியமா நடந்தது, நான் மிகைப்படுத்தியே சொல்றேன். இது மாதிரி நம்ம வாழ்க்கையில் நம்மோடு தொடர்பு கொண்ட அல்லது நம்ம அந்த கோ இன்சிடென்ட்ஸ் இருக்குது இல்லையா, அது மாதிரி இந்த பெயர்கள் நம்ம ஏதோ ஒரு விதத்தில் சுற்றி கொண்டே இருக்கிறது. அந்த பெயர்ல உள்ள ஒரு ஆசை ஆர்வம் காரணமா எந்த புத்தகத்தை படித்தாலும் அதுல பெயர் குறித்து எது வந்தாலும் நான் தனியா எடுத்து எழுதிக்கிட்டே வந்தேன். பார்த்தா அது ரொம்ப நேரம் பேசுறதுக்கான நிறைய பாயிண்ட்டும் கிடைச்சது. அது ஒரு சிலது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும், ஒரு சிலது ஒரு பொழுதுபோக்கா இருக்கும், ஒரு சிலது ஓ இப்படித்தானா அப்படின்னு ஒரு தெரிஞ்சு கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதால் இந்த தலைப்பை நான் இன்றைக்கு எடுத்திருக்கிறேன். ஏன்னா உங்க ஒரு பிராண்டுனா கூட அது ஒரு அட்ராக்டிவான பெயர் வைக்கணும். பார்த்திருக்கிறீங்களா? உங்க ஊருக்குள்ள நான் வந்த உடனே பார்த்த ஒரு கடை, நிறைய கடைகளை கடந்து வந்தேன். அந்த ஒரு கடை பேர் எனக்கு மனசுக்குள்ள பதிஞ்சிருச்சு, ரோஸ் மில்க் ராஜா. அடப்பாவிகளா, என்னையா சூப்பர் பேர் இல்ல, ரோஸ் மில்க் ராஜா நல்லா இருந்தது, பரவாயில்லையே, ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு அந்த பேர் மட்டும். வரிசையா நிறைய கடை பார்த்துட்டே போனேன். ஆனா அந்த ஒரு கடை பேர் மட்டும் அப்படி மனசுக்குள்ள டக்குன்னு நின்றுச்சு. எங்க ஊர்ல ஒரு பல் மருத்துவமனை இருக்கு, அதுக்கு பேர் புன்னகை. ஒரு பல் மருத்துவமனைக்கு இதை விட ஒரு ஆப்டா எப்படி பேர் அமையும், இந்த பேர் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. கோயம்புத்தூர்ல ஒரு காஃபி விற்கிற கடை, காப்பியம்னு எழுதியிருக்காங்க அந்த கடைக்கு பேரு காப்பியம். யோசிச்சு பாருங்களேன், காப்பியம்னா என்ன, காஃபினா என்ன, எப்படி கொண்டு வந்து லிங்க் பண்றோம் பாருங்க. நம்ம ஆளுகளுடைய அந்த வித்தியாசமான சிந்தனையை நினைத்து நினைத்து ஆச்சரியமா இருக்கு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து டூர் கூட்டு போனாங்க குற்றாலத்துக்கு. ராஜபாளையத்துல இருந்து ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்துல குற்றாலம் வந்துரும். அங்க ஒரு கேரளாக்காரர் ஒரு டீ கடை போட்டிருக்காரு, பாலக்காட்டார் டீ கடை அப்படின்னு சொல்லி. எல்லாரும் நாங்க போய் டீ வாங்கி சாப்பிடுறோம். பார்த்தா எல்லாம் கட்டஞ்சாயா மாதிரியே இருக்கு. என்ன இது பாலே இல்லாம இந்த ஆள் டீ போட்டு கொடுக்குறாரு, அதான் எழுதி போட்டிருக்காருல்ல பாலக்காட்டார் டீ கடை. அவரே சொல்லிட்டார்லம்மா பாலை காட்ட மாட்டாரு. அந்த இது பாருங்களேன், ரொம்ப அருமையா நிறைய விஷயங்கள் இந்த பெயர் சம்பந்தப்பட்டதே ஆச்சரியமா இருக்கும். நம்ம 1950கள்ல இந்தியா சுதந்திரத்துக்கு பிறகு நம்ம பெண்கள்லாம் நிறைய வெளிநாட்டு அழகு சாதன பொருட்களை பயன்படுத்தி இருந்திருக்கிறாங்க. வெளிநாட்டுல உள்ள இந்த ரோஸ் பவுடர், லிப்ஸ்டிக் இதெல்லாம். நேரு JRD டாட்டாவை கூப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு, என்ன வெளிநாட்டு பொருட்களா நம்ம பெண்கள் பயன்படுத்துறாங்க, நீங்க ஏன் இதை உற்பத்தி பண்ணக்கூடாது, இங்க இருந்தே தயார் பண்ணக்கூடாதுன்னு டாடா அவர்கள்ட்ட நேரு கேட்ட உடனே கண்டிப்பா பண்ணிடுவோம் அப்படின்னு அழகு சாதன பொருட்கள் அவர் தயாரிக்கிறார். சரி, பேர் என்ன வைக்கலாம், பெண்களுக்கான ஒரு பொருள் மங்களகரமா வைப்போம் அப்படின்னு லட்சுமின்னு வச்சிருக்கிறார். ஒருத்தரும் வாங்கவே இல்லை. ஆமா, நம்ம தெருவுலே 4 லட்சுமி சுத்திக்கிட்டு இருக்கு, இது அந்த லட்சுமியை வாங்கி புசவா, வேண்டாம் அப்படின்ட்டாங்க. இவருக்கு புரியவே இல்லை, பொருள் தரமா இருக்குது, நல்லா இருக்குது, ஆனா ஏன் இவங்க வாங்க மாட்டேங்கிறாங்கன்னு பார்த்தா லட்சுமின்னு பேர் வச்சதுனால வாங்கல. உடனே இவர் புத்திசாலித்தனமா புரிஞ்சுக்கிட்டு லட்சுமின்னு பேர் வச்சதுனால தானே நீங்க வாங்கலன்னு கொஞ்சம் அதை பிரெஞ்சு மாடலுக்கு மாத்தி லாக்மின்னு வச்சாரு.
பிச்சுக்கிட்டு போயிருச்சு. இன்னைக்கு வரைக்கும் நம்பர் 1 பிராண்டு லாக்மே தான், லட்சுமி தான் லாக்மே ஆயிடுச்சு. அப்ப ஒரு பெயர் மாறுவதில் எவ்வளவு பெரிய முன்னேற்றங்கள், ஏற்றங்கள், மாற்றங்கள் இருக்கிறது என்பது பெயரில் இருக்கிறது என்றால் பெயரில் என்ன இல்லை? ஒரு மனுஷனை நம்ம பார்த்து சொல்றோம், நீ ஒரு மாடு அப்படின்னு சொல்றோம்னு வைங்க, நீ ஒரு எருமை அப்படின்னு சொல்றோம்னு வைங்க, எவ்வளவு கோவப்படுவார். ஆனா அவரை பார்த்து அண்ணே நீங்க ஒரு சிங்கம், அண்ணே நீங்க ஒரு புலி அப்படின்னு சொல்லி பாருங்க, அப்படி சொல்லு அப்படிம்பாரு. ரெண்டுமே மிருகம் தானே. ஆனா மாடு எருமை கூட நமக்கு பயன்படும், சிங்கமும் புலியும் நமக்கு ஏதாவது ஒரு விதத்துல பயன் தருமா? தராது. ஆனாலும் கூட அந்த பெயர் அவரை வந்து மயக்குது. சிங்கம்னு சொன்னா அது ஒரு கெத்து, மாடுன்னு சொன்னா அது வெத்து அப்படின்னு அவர் மனசுல பதிவு செய்திருக்கிறார். அப்ப எல்லாமே பெயரில் தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்கு இவ்வளவு விஷயம் இருக்கிறது. இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிறேன், நீங்க யார் அப்படின்னு கேட்கிறேன், நீங்க என்ன சொல்வீங்க? நான் ஒரு பெண் அப்படி சொல்வீங்களா? நான் என் குடும்ப தலைவன், நான் பெரம்பலூரை சார்ந்தவன், நான் BA BEd படி அப்படியே சொல்லுவீங்க. நீ யாருன்னு கேட்டோடனே நம்ம டக்குன்னு என்ன சொல்லுவோம்? நம்ம பெயரை தான் சொல்லுவோம். நம்ம பெயர் என்பதுதான் நம்முடைய அடையாளம், நம்முடைய பேர் என்பதுதான் நம்முடைய முகவரி, நம்முடைய பேர் என்பதுதான் சுற்றமும் நண்பர்களும் நம்மை தெரிந்து வைப்பதற்கான ஒரே அடையாளம் என்றால் பெயரில் என்ன இல்லை என்றால் பெயர் தான் எல்லாமே. பெயர் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை, பெயர் இல்லைன்னா உயிரே இல்லைன்னு அர்த்தம். திருமூலர் சொல்றாருல்ல, பெயரினை நீக்கி. எல்லா மனுஷனும் இறந்ததுக்கு அப்புறம் என்ன செய்யறாங்க? என்ன அழகான பேரா இருந்தாலும் சரி, சுமாரான பேரா இருந்தாலும் சரி, எதை நீக்குவாங்க? பெயரினை நீக்கி பிணமென்று பெயரிட்டு. எல்லாத்துக்கும் ஒரே பேர். உயிரோட இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு வேற பேரு, எனக்கு வேற பேர். இறந்ததுக்கு அப்புறம் நம்ம எல்லாருக்கும் ஒரே பேர் தான், காமன் நேம், பிணம். அதுலயும் நம்மளால அதை கூட சொல்ல மாட்டாங்க. எங்க பெரியப்பா எங்க சித்தப்பான்னு உணர்ச்சிகரமா சொல்லுவாங்க, எங்க பெரியப்பா தான் எங்களுக்கு எல்லாம் செஞ்சார். இறந்த உடனே இதை எப்ப எடுப்பீங்க அப்படிமா, இதான் டே உங்க பெரியப்பாடா இருக்கட்டும், இதை எப்ப எடுப்பீங்க, அவ்வளவுதான். அந்த பெயர் இருக்கிற வரைக்கும் தான், இந்த உயிரை பெயர் தொட்டு கொண்டிருக்கிற வரைக்கும் தான் இந்த உயிருக்கு மரியாதை. என்றைக்கு பெயரினை நீக்கிவிட்டோமோ அன்றைக்கு இந்த உயிருக்கு மரியாதை இல்லை, அடையாளம் இல்லை, முகவரி இல்லை என்பதால் பெயர் தான் எல்லாம். பெயர் வழங்குபடி வாழ்ந்தாலும் சரி, பெயர் வழங்காதபடி வாழ்ந்தாலும் சரி, பெயர் தான் நம்முடைய அடையாளம் என்பதை நாம மறந்துவிடக் கூடாது. நான் நாகப்பட்டினத்துல தான் சொன்னேன், சில விஷயம் ஆச்சரியமா இருக்கும். நீங்க விசு படம் எல்லாமே பாருங்களேன். விசு படம்னா சமீபத்துல ஏதாவது பாத்தீங்களா? நீங்க தமிழ் சினிமாவெல்லாம் இன்னைக்கு பார்க்கும்போது விசுங்கிற மனுஷனை கோயில் கட்டி கும்பிடலாம் போல இருக்கு. இன்னைக்கு வர்ற திரைப்படத்தை, குடும்ப படத்தை நீங்க பாருங்க, விசுலாம் இருந்திருந்தா இன்னைக்கு குடும்பம் இவ்வளவு பிரிஞ்சிருக்காதோ அப்படின்னு கூட தோணுது. உண்மையா இல்லையா? அவருடைய ஒவ்வொரு படமும் பாருங்க, 4 குடும்பத்தை எடுத்துக்குவார். அந்த 4 குடும்பத்துல இருக்கிற பிரச்சனையை கொண்டு வந்து வைப்பார். அந்த பிரச்சனையை எப்படி அன்பாகவும் புத்திசாலித்தனமாகவும் சமாளித்து ஒற்றுமையாக வாழ முடியும் என்று ஒரு தீர்வும் சொல்வார். இன்னைக்கு அப்படி ஒரு படமும் கிடையாது. முடிஞ்சா அத்து எரிஞ்சிட்டு வந்து, இதுதான் இன்னைக்கு படம். அதனால இனிமே நான் நினைக்கிறேன், நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும் போது ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே ஒரு 10 விசு படத்தை மட்டும் பார்க்க வைங்க.
இது ஒண்ணு மட்டும் எனக்காக செய்ய அப்படின்னு சொல்லி பையனையும் கல்யாண பொண்ணையும் பார்க்க வச்சிருங்க, கண்டிப்பா பிரச்சனையே வராது. அந்த எல்லா படத்துலயும் ஒரு ஒற்றுமை இருக்கும். நீங்க பாத்திருக்கீங்களா? எல்லா விசு படத்துலயும் உமான்னு ஒருத்தங்க வருவாங்க. எல்லா விசு படத்துலயும் நான் சொல்றேன் பாருங்க, உமான்னு ஒருத்தங்க இருப்பாங்க. அதுவும் நல்ல கேரக்டர். சீதா உமாவா இருப்பாங்க, கஸ்தூரி உமாவா இருப்பாங்க, லட்சுமி உமாவா இருப்பாங்க. உமா கேசரி போடுமான்னு பாருல, அந்த நல்ல கேரக்டர் எல்லாம் உமாவா தான் இருக்கும். எதுக்கு இந்த மனுஷனுக்கு இந்த உமாங்கிற பேர்ல இப்படி ஒரு மயக்கம் அப்படின்னா, அவர் ஒரு இதுல எழுதியிருக்கிறார். அவர் முத முத சிறுகதை இதெல்லாம் எழுதும் போது அந்த பத்திரிகை ஆசிரியர் நிராகரித்திருக்கிறார். ஆனா அங்க ரிசப்ஷன்ல வேலை பார்த்து அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க, சார் வசனம் நல்லா எழுதுறீங்க சார், நீங்க திரைப்படம் பக்கம் போய் முயற்சி பண்ணுங்க, நாடகம் பக்கம் போங்க, உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. உன் பேர் என்னம்மான்னு கேட்டிருக்கிறார். உமா அப்படின்னு இருக்கிறாங்க. அந்த நன்றிக்காக கடைசி வரைக்கும் அவர் படத்துல உமா வந்துட்டே இருந்திருக்கிறாங்க. கிரேசி மோகன் படம் பார்த்திருக்கிறீங்களா? அவர் கதை வசனம் எழுதுன எல்லா படத்திலையும் பாருங்க, அவருடைய எல்லா நாடகத்திலையும் பாருங்க, ஜானகி தான் ஹீரோயின். ஜானு அப்படின்னு தான் உள்ளே நுழைவார், ஜானகி தான் ஹீரோயின். எல்லா படத்துலயும் அவர் கதை வசனத்துல அவ்வை சண்முகில மீனா ஜானகி, வசூல் ராஜா படத்துல ஸ்னேகா ஜானகி, எல்லா படத்தையும் எடுத்துக்கோங்க, அந்த கதாநாயகி பெரும்பாலும் ஜானகியா தான் இருப்பாங்க. அப்படி ஒரு கண்டிஷனே போட்டிருக்கிறார், எனக்கு இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க, நான் கதை வசனம் எழுதுனா அந்த ஹீரோயினுக்கு ஜானகின்னு மட்டும் பேர் வைங்க. ஏன் ஜானகி பைத்தியமா நீ அப்படின்னு கேட்டா, நான் 4வது படிக்கும் போது அப்பமே அவர் ரொம்ப சேட்டை பண்ணுவாராம், அவ்வளவு அநியாய குறும்பு பண்ணுவாராம், எல்லா டீச்சரும் அடி அடின்னு அடி பின்னி எடுத்திருக்காங்க. ஆனா 4ஆம் வகுப்பு ஆசிரியை ஜானகி என்பவர் தான் இவருடைய குறும்புகளை ரசித்து ரொம்ப என்கரேஜ் பண்ணியிருக்கிறாங்க. இனி இவங்க தான்ப்பா நமக்கு ஹீரோயின். கடைசி வரைக்கும் அந்த அம்மா தான் எல்லா திரைப்படத்திலையும் நாடகத்திலையும் கதாநாயகியாக இருந்திருக்கிறார்கள் என்றால் பெயரில் என்ன இல்லை, பெயரில் தான் எல்லாம் இருக்கிறது. நீங்க டி ராஜேந்தர் படம் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல என்னென்னமோ பேரா வந்துட்டு இருக்கும். அவர் நேசித்த உயிருள்ளவரை உஷா அப்படின்னு அவர் காதலிச்ச பெண்ணை திருமணம் பண்றதுக்கு அந்த படம் எடுத்தார்ல, அதுக்கப்புறத்துல இருந்து அவருடைய எல்லா படத்திலையும் 9 எழுத்து தான் இருக்கும். எங்க வீட்டு வேலன், மோனிஷா என் மோனலிஷா எல்லாமே எடுத்துக்கோங்க, 9 எழுத்து இருக்கிற மாதிரியே தான் அவர் எல்லா படத்தையும் எடுத்தார். அப்ப எல்லா கலைஞர்களுக்குள்ளும் எல்லா கவிஞர்களுக்குள்ளும் ஏதோ ஒரு பெயர் அவர்களுடைய வாழ்க்கையில் ஊடாடிக்கொண்டே இருக்கிறது என்றால் பெயர் என்பது வெறும் பெயர் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சினிமாலே உச்ச நட்சத்திரம் நம்ம என்னைக்கு சொல்றவர் யாரு? Super star. 73 வயசானாலும் இன்னைக்கும் அவர் தான் சூப்பர் ஸ்டாரா இருக்கார். ஆனா பேர்ல அவருடைய பேரே கிடையாது. அவர் பேரு சிவாஜி ராவ். ஆனா அவருடைய குருநாதர் எப்படி மாத்தி விட்டாரு? ரஜினிகாந்த்னு மாத்திட்டார். இப்ப குரு கைப்பட்டு அந்த பேர் வந்த உடனே இன்னைக்கு வரைக்கும் சூப்பர் ஸ்டார்னா ரஜினிகாந்த் அப்படின்னு ஆயிட்டார். அவருக்கு ஈக்குவலா இருந்த இன்னொரு நடிகர் யாரு? நம்மாளு கமலஹாசன். இந்த பேரே வித்தியாசமா இருக்கு. பரமக்குடியில பிறந்து வளர்ந்த ஒரு குடும்பத்துல கமலஹாசன் அப்படிங்கிற பேரு அவங்க அம்மா அப்பா வச்ச பேரு தான், குருநாதர் வச்ச பேர்ல. அப்ப இந்த பெயர் அவருக்கு எப்படி வந்தது அப்படின்னு ஒவ்வொரு கதைவா நம்ம தேடி பார்த்தோம் என்றால், அவங்க அப்பா சீனிவாச ஐயங்கார் இருக்கிறார் இல்லையா, அவர் காங்கிரஸ் கட்சியில ரொம்ப தீவிரமாக இருந்தவர். அவருக்கு குருவாகவும் அவருக்கு நல்ல நண்பராகவும் இருந்த ஒரு இஸ்லாமியர் பெயர் யாகுப் ஹாசன்.
அந்த யாகூப் ஹாசனுடைய நினைவாக அவர் மேல் கொண்ட அன்பின் காரணமா எல்லா பிள்ளைங்களுக்கும் சாருஹாசன், சந்திரஹாசன், கமலஹாசன் பேர் வச்சிருக்கிறார். அந்த யாகூப் ஹாசனுடைய மனைவி கதீஜா யாகூப் ஹாசன் தான் தமிழகத்தின் முதல் இஸ்லாமிய பெண் கௌரவ நீதிபதியாக இருந்தவர். தமிழகத்தின் முதல் இஸ்லாமிய பெண் சட்டமன்ற உறுப்பினரும் அந்த அம்மா தான். அவங்களுடைய கணவன் யாகூப் ஹாசனுடைய பெயர் தான் கமலஹாசன் குடும்பத்துக்கே சூட்டப்பட்டிருக்கிறது என்றால் பெயரில் என்ன இருக்கிறது என்றால் பெயரில் நன்றி உணர்ச்சி இருக்கிறது, பெயரில் தான் நட்பு இருக்கிறது, பெயரில் தான் சமய ஒற்றுமை இருக்கிறது. ஒரு ஐயங்கார் குடும்பத்தின் பெயர் இஸ்லாமிய குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறது என்றால் இந்த மண் எப்படிப்பட்ட மண் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய ஐயா சாலமன் பாப்பையா அவங்க எல்லாருக்கும் தெரியும். அவர் கிறிஸ்தவ சமயத்தை சார்ந்தவர் பிறப்பால். அவருடைய மகன் பேரு தியாகமூர்த்தி. இது நான் நிறைய மேடைகள்ல சொல்லியிருக்கேன், அடுத்த தலைமுறைக்கு தெரியணுங்கிறதுக்காக. நாங்க அவர்கிட்ட கேட்டோம், ஐயா தியாகமூர்த்தின்ற பேர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது, நீங்க ஏன் இந்த பேரை உங்க மகனுக்கு வச்சீங்க? அவர் சொன்னார், அவர் வறுமையில வாடின குடும்பத்திலிருந்து வந்தவர். அவர் கல்லூரி படிக்கும் போது ஃபீஸ் கட்டுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அவருடைய 2 நண்பர்கள் தான் பணம் கட்டியிருக்கிறாங்க. ஒருத்தர் பேர் தியாகராஜன், ஒருத்தர் பேர் ராமமூர்த்தி. ரெண்டு பேரையும் விட்டுறக்கூடாதுன்னு தியாக மூர்த்தின்னு ரெண்டு பேர் பேரில் இருந்தும் எடுத்து தன்னுடைய மகனுக்கு பெயராக வைத்திருக்கிறார். அந்த தியாகராஜன் இறந்து போயிட்டார். ராமமூர்த்தி ஐயா இன்னைக்கும் ஐயாவுக்கு ஃப்ரெண்டா இருக்கிறார். ஐயாவை நீ வா போ என்று சொல்லக்கூடிய ஒரே மனிதர் அவர் பக்கத்தில் இருக்கிற அவருடைய கல்லூரி நண்பர் இன்னைக்கும் அவர் கூட இருக்கிறார். ஐயாவுடைய மனைவி தவறி போன போது ஐயா அந்த அந்த பெட்டியை எடுத்துக்கொண்டு போகிறார்கள். ஐயா அப்படியே குலுங்கி அழுகிறார். இந்த நேரத்துல யார் நம்ம ஆறுதல் சொல்ல முடியும்? நாங்களும் அப்படியே கண் கலங்கி நிற்கிறோம். ஆனால் கல்லூரி நண்பனான ராமமூர்த்தி ஐயா தான் அவர் கையை இறுக பற்றி கொண்டு இருப்பா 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 அப்படின்னு சொன்னார். இந்த நட்பு கடைசி வரைக்கும் வருவதுன்னா ஒரு பெரிய வரங்க. அப்படி ஒரு வரம் அவருக்கு கிடைத்தது என்றால் அந்த கல்லூரி கால நட்பை மறக்காமல் தன் பிள்ளைக்கு அந்த பெயரை வைத்தார். பாத்தீங்களா? பெயரில் தான் எல்லாம் இருக்கிறது, பெயரில் இல்லாதது எதுவுமே கிடையாது. முன்னாடி எல்லாம் பாருங்களேன், நம்ம குடும்பத்தின் பேரை வச்சே நம்ம எந்த குடும்பம்னு சொல்லிடலாம். ஏன்னா தாத்தா பேரு பேரனுக்கு வரும், அந்த பேரன் பேரு அடுத்தவருக்கு வரும். அப்படியே அந்த ஒரு பேரை வச்சு அந்த குடும்பமே ரொட்டேஷன்ல ஓடிட்டே இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க அவங்களுக்கு பிடிச்ச குலதெய்வ பேர் வைக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் பார்த்தா தலைவர்கள் பேரெல்லாம் வைக்க ஆரம்பிச்சாங்க. கம்யூனிஸ்ட் சிந்தனை வந்தோடனே லெனின், பிடல் காஸ்ட்ரோ, சேகுவேரா அந்த மாதிரி பேரெல்லாம் வர ஆரம்பிச்சது. அப்புறம் சமஸ்கிருத பேரு நிறைய பேரு நல்லா ஸ்டைலா இருக்கு அப்படின்னு வைக்க ஆரம்பிச்சோம். இன்னைக்கு பேரு நியூமராலஜிக்காரர் என்ன சொல்றாரோ அதான் நம்ம பிள்ளைக்கு பேர். என்னன்னு ஆரம்பிச்சு எச்சில முடிங்க அப்படின்னா என்ன தேவை ஒரு பேரை வச்சிடுறாங்க. இல்ல வச்ச பேரை அவர்கிட்ட போய் கேட்டு மாத்திக்கிறாங்க. என்னுடைய சொந்தக்காரர் ஒருத்தருக்கு ராம் அப்படின்னு பேர், RAM அப்படிதான் எழுதுவார். அவர் போய் நியூமராலஜிக்காரரை பார்த்திருக்காரு, இது எனக்கு சரியாவே இல்லை, என்ன பண்ண அப்படின்னு. ஒன்னும் கவலைப்படாதீங்க, 4 R போடுங்க, 3 ஏ போடுங்க, 3 எம் போடுங்க, 9 எழுத்து, உங்க வாழ்க்கையே அமோகமா இருக்கும். அவர் ராம் ராம்னு இன்னைக்கு சொல்லிட்டு தெரியுறார். உங்க பேர் என்ன அப்படின்னா ராம் அப்படிங்கிறார். இப்ப பேர் என்பது எவ்வளவு பெரிய சென்டிமெண்டான ஒரு விஷயமாக நமக்குள்ள இருக்கிறது என்பதை நாம யோசித்து பார்க்க வேண்டும். நிறைய விஷயம் இருக்கு. ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் தான் எழுதினார். அங்க அவர் வடநாட்டு பக்கம் இருந்த போது பழங்குடி மக்கள்லாம் தங்கள் பிள்ளைகளுக்கு பேர் வைக்கிறதுக்கு யோசிக்கவே மாட்டாங்களாம். திங்கக்கிழமை பிறந்த அந்த பிள்ளை பேரு திங்கள், செவ்வாய்க்கிழமை பிறந்த செவ்வா. எவ்வளவு ஈஸி பாருங்களேன், ரிஸ்கே கிடையாது. அது என்ன கிழமை, காலண்டர் கிளிடா, ஞாயிறா, உன் பேர் இன்னைக்கு ஞாயிறு, அவ்வளவுதான். அப்படி பேர் வச்சிருந்திருக்காங்க பழங்குடி மக்கள் பேர். இப்படி பேர் நம்ம ஏரியாலையும் வைக்கிறாங்க. என் கூட நாலாப்புல ஒருத்தன் படிச்சான், அவன் பேர் வெள்ளியன்னு பேர். இப்படி பேருக்கு எங்கேயா கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்களுக்கே புதுசா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த பேரை நான் கேள்விப்பட்டதே இல்லை. அவன்கிட்டயே கேட்டோம், உனக்கு ஏன்டா வெள்ளியன்னு பேர் வச்சாங்க? நான் வெள்ளிக்கிழமை பிறந்தேனா அதனால எனக்கு வெள்ளியன்னு பேர் வச்சுட்டாங்க அப்படின்னா. நாங்க சொன்னோம், நல்ல வேளை நீ சனிக்கிழமை பிறக்கல, பிறந்திருந்தா உன் நிலைமை என்ன கதிக்கு ஆளாயிருக்கும். அதே மாதிரி நம்ம ஊர்ல நிறைய பெண் குழந்தைகள் பிறந்தால் போதும் பொண்ணுன்னு வைப்பாங்க. மதுரை பக்கம் இங்க உண்டான்னு தெரியல. போதும் பொண்ணு, வேண்டாம் பொண்ணு, வேம்பு, இப்படி எல்லாம் வைப்பாங்க. பாலகிருஷ்ணன் ஐயா பதிவு செய்கிறார், நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டும் 8000 போதும் பொண்ணு இருக்கிறாங்க. அபிஷியலா 8000 பிள்ளைகளுக்கு போதும் பொண்ணுன்னு பேர் வச்சிருக்காங்க. இங்கதான் திருவள்ளூர் மாவட்டத்துல வேண்டாம்னே ஒரு பிள்ளைக்கு பேரை வச்சிருக்காங்க. அந்த பிள்ளை நல்லா படிச்சு ஜப்பான் கம்பெனியில வேலையை வாங்கி இப்ப அந்த வேலையவே வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை சென்னையில வேலை பார்த்துட்டு இருக்கு. வேண்டாம்னு யாராவது பிள்ளைங்களுக்கு பேர் வைப்பாங்களாங்க? இப்ப பேரில் என்ன இல்லை என்றால் பேரில் தான் நம்முடைய சுயம் இருக்கிறது, பேரில் தான் நம்முடைய கௌரவம் இருக்கிறது, பேரு தான் எல்லாமே அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.